Hi friends, welcome to S K N Salem karate Nataraj YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமது இளம்பிள்ளை பயிற்சி பள்ளியில் பயிற்சி பெற்று வரும் மாணவ செல்வி. உங்கள் பேர் என்னம்மா? ஆரத்யா. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு அசாத்தியமான ஒரு சாகச முயற்சி. அது வந்து எல்லாராலையும் இது பண்ண முடியாது, அந்த மாதிரி ஒரு சாகச முயற்சின்னு சொல்லலாம். இவங்க பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ட்ரையல் தான் அது. இவங்க பார்த்தீங்கன்னா அடுத்ததாக நூறு சாதனைகள் கலந்து கொண்டு உலக சாதனை படைக்கும் மாபெரும் உலக சாதனை நிகழ்வில் இவங்க கலந்து கொண்டு இவங்களும் ஒரு சாதனை வந்து பதிவு செய்ய போகிறாங்க. இன்றைக்கி என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய கை காட்டுங்க, கையை இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு பேக்கில், அதாவது ஃப்ரண்ட்லேயும் சரி பேக்லேயும் சரி ரெண்டு பக்கமே அவங்க அப்படியே காலடியில் விட்டு விட்டு எடுக்க போகிறாங்க. இப்போ பேக் சைடு எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். செய்யுங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு. அப்படியே அந்த பக்கம் திரும்பிப்பா, திரும்பி திரும்பி அந்த பக்கம் திரும்பிக்க. ஆ, அந்த பக்கம் திரும்பிக்க. இந்த பக்கம் என்ன என்ன பார்த்த மாதிரி திரும்பிட்டு செய்யுங்க. பதினேழு. ஆ, பேக் சைடு செஞ்சுட்டு போங்க. பதினெட்டு, கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்க, அப்படி பார்க்கலாம். பதினெட்டு, பத்தொம்போது, இருபது. ஓகேம்மா, ஓகே போதும். அதாவது பார்த்தீங்கன்னா நிற்காம கை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு பர்ஃபார்மன்ஸு. முதுகு பகுதியெலாம் பாருங்கள், ரொம்ப அந்த பொண்ணு க்ளீனாக இருக்கிறதுனால அவங்களால ஈஸியாக அந்த பயிற்சி முறையை செய்ய முடியுது, இந்த சாகச முயற்சியில் ஈடுபட முடியுது. கையை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கையை ஹோல்ட் பண்ணுங்க, ரெண்டு கையும் இது பண்ணுமா. பாருங்கள், இப்போ எப்படி பின்னாடி செஞ்சாங்களே அதே மாதிரியே இப்போ முன்னாடி செய்ய போகிறாங்க பாருங்கள். அப்படியே முன்னாடி எடுங்க, ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு பாருங்கள், அழகாக சூப்பராக பண்ணுறாங்க ஆரத்தி அவர்கள்.
இந்த மாதிரி ஒரு சாகச முயற்சியை ஒரு சாதனை முயற்சியாக ஒரு சாதனையாக நம்ம சேலம் மாவட்டத்தில் உள்ள இளம்பிள்ளையில் செஞ்சு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அச்சீவ்மெண்ட்டை கொடுக்க போகிறாங்க நமது ஆரத்தி அவர்கள். ஓகே, அவர்களுக்கு ஓகே போதும். அவருடைய இந்த சாகச முயற்சி ஒரு சாதனை முயற்சியாக வெற்றியடைந்து எங்களுடைய பாரம்பரிய கலைக்கு மட்டுமல்லாமல் எங்களுடைய உலக சாதனை அமைப்பிற்கும் நமது சேலம் மாவட்டத்திற்கும் நமது தமிழக தமிழகத்திற்கும் நமது இந்திய திருநாட்டிற்கும் பெருமையை தேடித்தர வேண்டும் என்று எங்களுடைய பாரம்பரிய கலைகளின் சங்கமம் சார்பாகவும் S K N Salem karate Nataraj YouTube channel சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது தம் சிம்பிள் வைங்க. ஓகே நண்பர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் நண்பன் சேலம் கராத்தே நடராஜ். ஜெய்ஹிந்த்.